இப்போதுதான் இலங்கையிலே உண்மையான சுதந்திரத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம்.
ஒருவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு யாழ் மக்கள் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
காலங்கள் கடந்து இன்று மக்களாட்சி மலர்ந்திருக்கின்றது. பிரித்தானியாவிடமிருந்து நாங்கள் போலியான சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டு இப்போதுதான் இலங்கையிலே உண்மையான சுதந்திரத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டு மக்கள் எங்களுக்கு அளித்த வாக்குகளை நாங்கள் சரிவென வளப்படுத்திக் கொண்டு இந்த நாட்டை நல்ல வழியில் இட்டுச் செல்வோம் என்று எமது தேசிய மக்கள் சக்தி சார்பாக அனைத்து மக்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.